வாங்கி அதில் மெழுகுவர்த்தியை கொடுத்து என் பிறந்த நாளை கொண்டாடுறாங்களே. அடாடாடாடா, நீங்க எங்கேயோ போயிட்டீங்கடா, எங்கேயோ போயிட்டீங்க. சரி சரி, சீக்கிரம் முடிங்க, அந்த பன்னியாவது திம்போம்.
குர்ரா இங்க குண்டா.
யோ போச்சியா பாத்தியா, என் சோத்தை முடுங்கி தின்னது இல்லாம என்னைய குண்டான வாரம் சொல்றான். அடி பாவி, எவ்வளோ நாத்தத்தையும் தாங்கக்கூடிய என் மூக்கையும் என்னைய பிடிக்க வச்சுட்டல. இப்போதான் தெரியுது ஏன் உன் புருஷன் உன்னை விட்டு ஓடனான்னு.
டேய் தூங்கிட்டு இருக்கான்டா, டிஸ்டர்ப் பண்ணாத.
நீ சொல்லிட்டு இல்ல, இனிமே டிஸ்டர்ப் மட்டும்தான் பண்ணுவேன். டேய், டேய், டேய். ஆ ஆ, பாத்தியா, ஒருத்தன் நாலு பேர்த்த தட்டிட்டு போறான். ஆனா எனக்கு மட்டும் ஒன்னும் சிக்க மாட்டேங்குது. என்ன வாழ்க்கடா.
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா?